இஸ்லாம் எவ்வளவு உன்னதமான மார்க்கம் சொன்னா, ஒரு குழந்தை உருவான பிறகு அந்த கருவிலிருந்தே சட்டத்தை ஆரம்பிக்கிறது. கருவிலிருந்தே, இன்னும் சொல்ல போனால் கருவிலிருந்து அல்ல, ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்திய உறவில் ஈடுபடுகிற போதே கூட மார்க்கம் சொல்கிறது, நீங்கள் குழந்தைகளை தேடுங்கள். வப்தகு மா கதபல்லாஹு லக்கும், தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது கூட குழந்தை பெறுகிறேன் என்ற நிய்யத்திலே ஈடுபடுங்கள். குர்ஆன் சொல்லுது, குழந்தையை தேடுங்கள். அதனாலதான் அந்த தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது கூட இந்த குழந்தையிடம் ஷைத்தானுடைய எந்த தன்மையும் ஷைத்தானுடைய எந்த குணமும் வராமல் இருக்க, அல்லாஹும்ம ஜன்னிபுன ஷைத்தான், யா அல்லாஹ் ஷைத்தானிடமிருந்து எங்களுக்கு உருவாகிற குழந்தையை நீ பாதுகாத்து விடு. அங்கிருந்தே மார்க்கம் அறிவுரை கொடுக்குது. அவ கரு உருவான பிறகு அந்த கருவை கலைப்பது பெரிய குற்றம். அதனால்தான் நம்முடைய ஷரியத்துடைய குற்றவியல் சட்டம் சொல்கிறது, ஒரு கர்ப்பிணி பெண்ணை யாராவது ஒருவர், ஒரு ஆணோ பெண்ணோ, அந்த பெண்ணை எட்டி உதைத்ததில் அவளுடைய கரு கலைந்து விடுமானால் அந்த கருவிற்கு கூட இந்த மார்க்கத்திலே நஷ்ட ஈடு இருக்கிறது. உள்ளே உயிர் வெளியே வந்த உயிர் அல்ல, கருவில் இருக்கக்கூடிய சிசு. ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றை ஒருவன் தாக்கினான், ஒரு ஆணோ பெண்ணோ தாக்கி அந்த சிசு கலைந்து விட்டால் அதற்கு கூட இந்த மார்க்கம் மதிப்பளிக்கிறது. கலைந்த அந்த சிசுவுக்கு பதிலாக அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு அடிமை, ஆண் அடிமை அல்லது பெண் அடிமையை தர வேண்டும். இதான் இஸ்லாம் ஒரு சிசுவனுடைய உரிமையை கூட பேசுகிறது. இன்றைக்கு நம்மிலே பலரும் சர்வசாதாரணமாக கருவை கலைத்து விடுகிறார்கள். அந்த குற்ற உணர்ச்சி சிறிதும் இருப்பது கிடையாது.